தமிழும் சரஸ்வதியும் சீரியல் டுடே எபிசோட் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்துட்டு இருக்கும்போது தமிழை பார்த்ததும் ஆளுங்க எல்லாரும் கோவப்பட்டு தமிழை செம்மையா அடிக்கிறாங்க. தமிழால எதுவுமே வந்து மேனேஜ் பண்ண முடியறதில்ல. நமிச்சு வந்து தமிழுக்கு விழுற அடி எல்லாம் நமிச்சு வாங்கிட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. தமிழையும் காப்பாற்றி நமிச்சு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனதும் சரஸ்வதிக்கு கால் பண்றாங்க. நமிச்சு பேசுறாங்கன்னு சொல்லிட்டு சரஸ்வதி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரஸ்வதி அந்த மேக்னாவுடைய ஆளுங்க வந்து தமிழ் அடிச்சுட்டாங்கம்மா, என்னையும் அடிச்சு போட்டுட்டாங்க, தமிழை பெரிய ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்க, கொஞ்சம் வந்து பாருமான்னு சொல்லிட்டு நமச்சி மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. உடனே சரஸ்வதி பதறி போயிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்களும் போயிட்டு என்னாச்சு ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நம்ம தமிழை பார்க்குறாங்க. தமிழ் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு சரஸ்வதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ் உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தது, யார் உங்களை அடிச்சதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அடிச்சவங்க அந்த மேக்னாவோட பேரை சொல்லி தான் அடிச்சாங்கன்றாங்க. நமச்சி நமச்சி எப்படி இருக்கான்றாங்க. ஐயோ நமச்சி என்னென்ன போயிட்டு பார்க்கவே இல்லை, முதல்ல அவனை பாருங்க, அவன் எனக்கு வேண்டிய அடியெல்லாம் அவன் வாங்கிக்கிட்டான், என்னுடைய நண்பன் அவன் எனக்காக உயிரை கொடுக்க கூட தயாரா இருந்தான்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அங்க போய் நமிச்சியை பார்த்தா ரொம்பவே கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்காங்க. டாக்டர் சொல்றாங்க லங்ஸ் எல்லாம் நிறைய பாதிச்சிருக்குன்னு சொன்னதும் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு சரஸ்வதி வந்து ரொம்பவே கோவமா அந்த மேக்னாவை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவத்துல மேக்னாவை தேடி அங்க ஆஃபீஸ்க்கு போறாங்க. அங்க போனதும் மேக்னா உன்னை சும்மா விட மாட்டேன், இந்த அளவுக்கு வந்து கேடு கெட்ட பொண்ணு நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. என்ன பேசுறதுன்னு தெரியாம ரொம்பவே கழுத்து நெரிச்சு உன்னை கொல்லாம விட மாட்டேன், என் தமிழுக்கு இப்படி ஒரு நிலைமைனா அதுக்கு காரணம் நீ தான், உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்துல வந்து சத்தம் போட்டுட்டு கழுத்து அமுத்துறாங்க. எல்லாரும் மாறி மாறி காப்பாத்துறாங்க. டே அர்ஜுன், நீ தான் இது எல்லாத்துக்கும் காரணன்றது எனக்கு தெரியும், அந்த காரணம் மட்டும் உண்மை வரட்டும், அதுக்கப்புறம் உனக்கு இருக்குன்னு ரொம்பவே கோவப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப மேக்னா அர்ஜுன் கிட்ட போயிட்டு தமிழ் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா, யார் இதை செய்ய சொன்னது, நான் தான் வேண்டான்னு சொன்ன இல்லைன்னதும் உடனே மேக்னா கிட்ட வந்து அர்ஜுன் வந்து கலிவர்தன் சார் தான் இதை செய்ய சொன்னாருன்னு சொல்லிட்டு மாட்டி விட்டுறாங்க. எதுக்காக இப்படி பண்ணீங்க மாமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை மேக்னா அது வந்துன்றாங்க. போதும் மாமா நிறுத்திக்கோங்க, நான் பிஸ்னஸ் விஷயத்துல அவங்க மூலியமா தான் இதெல்லாம் பண்ணணும்னு நினைச்சேன், அந்த மாதிரி நடக்கல, அத்தோடு விட வேண்டித்தானே, எதுக்காக இப்படி பண்ணுங்க, இனிமே தமிழ் மேலே ஏதாவது ஒரு தூசு திரும்ப பட்டா கூட நடக்கிறத வேறன்னு ரொம்பவே கோவப்பட்டு மேக்னா அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே அர்ஜுன் வந்து சார் என்ன சார் இது இப்படி நடந்துருச்சு, கொஞ்ச நாளைக்கு தமிழை வந்து கண்டுக்காம கையில அப்படியே விட்டுட வேண்டியதுதான், அதுக்கப்புறம் அந்த தமிழை தீர்த்து கட்டுறதை பத்தி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கலிவர்தனும் போயிடுறாங்க. இப்போ அர்ஜுன் ரொம்ப ரொம்பவே டென்ஷன்ல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.